பத்தாயிரத்துக்கு விலை போன வாக்குகள்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல, பத்தாயிரம் கொடுத்து தான் வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சா அன்னைக்கு தேர்தலே நடத்த முடியாத அளவுக்கு காங்கிரஸ் எதிர்கட்சிகள்லாம் அன்னைக்கு வந்து தர்ணா பண்ணி நிப்பாட்டு இருக்கணுங்க. வாக்குப்பதிவை நிப்பாட்டுற அளவுக்கு அவங்க போராட்டம் வெடிச்சிருக்கணும். அரசியல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க கடுமையாக உழைக்கணும், அதுக்கான விஷயங்கள் இருக்கு. பட் இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பாடத்தை ஏற்படுத்தியிருக்கு. எஸ்ஐஆர் விஷயமா இருக்கட்டும், பிஜேபி எந்த எண்டுக்கும் போவோங்கிறதுக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் நீ நடந்திருக்குது.
ம். ம்.
என்ன ரொம்ப தெளிவாக பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. பணம், அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தும் மிகப்பெரிய வெற்றி. இல்லைன்னா சாதாரணமாக கூட வெற்றியாக கூட இருந்திருக்கலாம், இல்லை நெக்கு நெக்காக கூட இருந்திருக்கும். பட் இந்த பத்தாயிரம் ஓட்டு என்ன முழுக்க முழுக்க பெண்கள் என்டிஏக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறத நல்லாவே கண்கூடா தெரியுது, நல்லாவே தெரியுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பட் இன் ஃபியூச்சரில் இது ஒரு பாடம், எல்லாத்துக்குமே பாடம். விஜய் நிற்கிறது, அவர் நிற்க போறாரு, யாரெல்லாம் இல்லாமல் தனியாக நிற்கிறாரு. அவர் பிரிக்கிற வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள். அந்த சிறுபான்மை வாக்குகள் முழுக்க முழுக்க திமுகவுடைய ஓட் பேங்க் அது.
ம்.
ஸோ அவர் ஒரு எந்த அளவுக்கு கணிசமாக அவர் வந்து சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கும் போது நம்மளுக்கு தான் லாபம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும் திமுக.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட லேண்ட்ஸ்லைட் வெற்றி, ஒரு கருத்து கணிப்பையும் மிஞ்சிய ஒரு வெற்றி, இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இந்த பீகார் தேர்தல் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு பல செய்திகளும் சொல்லுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது, பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி இதை வந்து எல்லாமே தெளிவாக பேசுகிறாங்க. யார் பிகே கூட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, இந்த பத்தாயிரத்துக்கு விலை போன வாக்குகள்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல, பத்தாயிரம் கொடுத்து தான் வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சா அன்னைக்கு தேர்தலே நடத்த முடியாத அளவுக்கு காங்கிரஸ் எதிர்கட்சிகள்லாம் அன்னைக்கு வந்து தர்ணா பண்ணி நிப்பாட்டு இருக்கணுங்க. வாக்குப்பதிவை நிப்பாட்டுற அளவுக்கு அவங்க போராட்டம் வெடிச்சிருக்கணும். நீங்கள் அன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு வந்து முடிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துருச்சு பத்தாயிரம் ரூபாய்க்குன்னா இந்த பேசுறதுலாம் எடுபடாதுல. இனிமேல் அஞ்சு வருஷம் என்ன ஆக போகுது?
ம்.
அதுதான் சொல்றேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல திமுக தெளிவா இருக்கும். பாருங்க, நீங்க பிஜேபி ஒரு மூவ் எடுத்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஒண்ணு கோர்ட்டுக்கு போவாங்க, இல்லையா ஆர்ப்பாட்டம், போராட்டம், அடுத்த விஷயங்கள். நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா தான் பிஜேபி கொஞ்சமாவது பயப்படுவான்ல உங்களுக்கு.
ம், ம்.
இல்லைன்னா நீங்கள் என்ன, நீங்கள் குறை சொல்லிகிட்டே இருக்கிறதுல என்ன இருக்கு அர்த்தம்? இதான் முடிஞ்சு இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றுமே பண்ண முடியாது பிஜேபியையும் ஜேடியும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கல. ஸோ அதனால் என்ன, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது ஒரு விஷயம், பணம், அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தும் மிகப்பெரிய வெற்றி. இல்லைன்னா சாதாரணமாக கூட வெற்றியாக கூட இருந்திருக்கலாம், இல்லை நெக்கு நெக்காக கூட இருந்திருக்கும் உண்மையிலேயே. பட் இந்த பத்தாயிரம் ஓட்டு என்ன, முழுக்க முழுக்க பெண்கள் என்டிஏக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறத நல்லாவே கண்கூடா தெரியுது, நல்லாவே தெரியுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ பட் இன் ஃபியூச்சரில் இது ஒரு பாடம், எல்லாத்துக்குமே பாடம். அடுத்த வருங்காலத்தில் கிடையாது, மார்ச்சில் நடக்க போகிற ஐந்து மாநில தேர்தலில் எல்லாம் சுதாரிப்பாங்க. நீங்கள் இது பிஜேபி ஆளுங்கட்சியாக இருக்க ஜேடியும் சேர்ந்து இந்த பத்தாயிரம் ரூபா விஷயத்த இதே மாதிரி மம்தா பண்ண மாட்டாங்களா?
ம்.
சரி, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதே திமுக பண்ணாதா? யார் வேணாலும் பண்ணலாம்ல. இப்போ நீங்கள் பண்ண மாதிரி பழைய ஸ்கீமு கலைஞர் உரிமை தொகைன்னு ஒன்று நம்ம ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக எலெக்ஷன் டைமில் இந்த இந்த அமௌண்ட்டை ரெண்டா ரெண்டாயிரமாக மாற்றி அட்வான்ஸாக நாங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு கொடுக்குறோன்னு ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. திமுக வைங்க, என்ன செய்ய போகுது பிஜேபி?
<laughs>
என்ன செய்ய முடியும்?
ம்.
அண்ணா திமுக என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒரு தவறான வழிகாட்டுதலை நீங்கள் வந்து கொண்டு போறீங்க. பிஜேபி நான் சொல்கிறேன்,
இ- இதே போல மகாராஷ்டிராவில பண்ணாங்க. நீங்க சொன்னதே அதே தான் பண்ணாங்க.
பண்ணாங்கல்ல, நீங்கள் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி பண்ணிட்டீங்க, மகாராஷ்டிராவில் பண்ணீங்க, இப்போ பீகாரில் பண்ணிட்டீங்க. இது உங்களுக்கு மட்டுமே கிடையாது இல்லை, இது இது திமுக செய்யும், மம்தா பண்ணுவார்.
ம், ம். ம்.
எதிர்கட்சிகள் இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறாங்க, தெலுங்கானா பண்ணும், எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து அலட்சியமாக இருந்த எதிர்கட்சிகள் மேலே தான் நான் வந்து இதை குற்றம் சாட்ட நினைக்கிறேன். இந்த பாஜக ஜேடியுடைய வெற்றிக்கு எதிர்கட்சிகள் அலட்சியம் தான் நான் பார்க்குறேன் ஹக்கீம். First of all. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் முடிவுகள் விஜய்க்கு தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, ரொம்ப டீல் பண்ணி ரொம்ப ஜாலியாக ரொம்ப விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக வர்சஸ் டிவிகே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த விஜய் கள நிலவரத்தை முதல் பார்க்கணும். அவர் இத்தனைக்கும் இவர் பிகே வந்து பெரிய பெரிய லெவலில் எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தவர். ஸ்ட்ராட்டஜி அவர் என்ன நடக்கும் எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச அவராலேயே ஒன்றுமே பண்ண முடியலையே பீகார் எலெக்ஷனில். உங்களுக்கு அட்லீஸ்ட் செகண்டாக கூட வரலையேங்க.
நீங்கள் எந்த விதத்துலையும் உங்களாலையும் பண்ண முடியாது விஜய் அப்படிங்கிறத தெரியும்.
இந்த செய்தி உணர்த்துது.
ஆமாம், பெரிய லெவலில் உணர்த்துது அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் அதை தான்
ம். ஆனா பீகார்ல அந்த ஜன்சுராஜ் கட்சியினுடைய இந்த வீழ்ச்சிக்கு காரணம் அவரு தான் வந்து போட்டியிடல Prasanth kishore அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் சொல்லப்படுது. இங்க விஜய் அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா அவரும் போட்டியிடுவாங்கிற மாதிரி தான் நமக்கு செய்திகள்லாம் தெரியுது.
இல்லை இல்லை ஒரு விஷயம்தான் நல்லா புரிஞ்சுங்க.
ம். ம்.
மக்கள் காங்கிரஸ், பிஜேபி, ஜேடியு, ஆர்ஜேடி அதான் நல்லா மக்கள் உணர்ந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது.
ம்.
அதாவது நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே முண்ட முடியாதுங்கிறத ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல வரேன் நான்.
ம்.
காரணம் என்னென்னா, தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனித்துவம்னு ஒன்று பண்ணுங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒரு ஓட் பேங்கை நாங்கள் வந்து கிரியேட் பண்ண போகிறோம், ஒரு மாற்று சக்தியாக நான் உருவாக்க போகிறேன், அதில் மாற்று கருத்து கிடையாது. வெற்றியோ தோல்வியோ நான் இறங்கி ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள், அது நியாயம். வருங்கால முதல்வர் நாங்கள் தான், நான் ஆறு மாதம்தான் பார்த்துக்கிறோம், அடிச்சு எல்லாத்தையும் தூள் பண்ணுறோன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுன். அவரெல்லாம் இதை பார்த்தாரா, இந்த இது விஷயமெல்லாம் தெரியுமான்னு தெரியலையான்னு நான் அதுக்காக நான் ஏன் அதனால் அரசியல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
நீங்கள் கடுமையாக உழைக்கணும், அதுக்கான விஷயங்கள் இருக்குது. பட் இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பாடத்தை ஏற்படுத்தியிருக்கு. எஸ்ஐஆர் விஷயமா இருக்கட்டும், என்ன பிஜேபி எந்த எண்டுக்கும் போவோங்கிறதுக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்திருக்குது.
ம். ம்.
என்ன ரொம்ப தெளிவாக பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது.
ம்.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இதுல பல படிப்பினைகளும் திமுகவுக்கு இருக்கு. அவங்களும் உஷாராகணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறீங்க. பட் ஆனா இந்த தேர்தல் ரிசல்ட் வந்து இங்க இருக்கக்கூடிய ஓட்டை பிரிக்கக்கூடிய கட்சிகள், இப்ப நாம் தமிழர், நாம் தமிழர் அவங்க எப்பவுமே தொடர்ந்து தனித்தான் நிக்கிறாங்க. இப்ப விஜய்க்கு இது ஒரு மெசேஜ் போகாதா? பாருங்களேன், இப்ப தனியா நின்றாரு Prasanth kishore.
முதல்ல விஜய்க்கு போகிற மாதிரியே திமுகவுக்கும் போகுது.
ம்.
என்ன காரணம்னா, இப்பையும் பாஜகவும் அதிமுகவும் ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. என்ன நம்பிக்கை இல்லைன்னா, விஜய் நிற்கிறது, அவர் நிற்க போறாரு, யாரெல்லாம் இல்லாமல் தனியாக நிற்கிறாரு. அவர் பிரிக்கிற வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள். அந்த சிறுபான்மை வாக்குகள் முழுக்க முழுக்க திமுகவுடைய ஓட் பேங்க் அது.
ம்.
ஸோ அவர் ஒரு எந்த அளவுக்கு கணிசமாக அவர் வந்து சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கும் போது நம்மளுக்கு தான் லாபம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப உஷாராக இருக்கணும் திமுக. விஜயோடைய வாக்குகள் நியூ ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறது வேற. பட் அவங்க சிறுபான்மை வாக்குகள் அப்படிங்கிற ஒரு ஒரு கால்குலேஷன்ல இருக்கிறப்போ ஒருவேளை அப்படி ஒரு நடந்ததுன்னா திமுக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
கண்டிப்பா. ஏன்னா கன்சாலிட்டா இது வரைக்கும் சிறுபான்மை வாக்குகள் திமுகவுக்குன்னு போயிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில இப்போ விஜய் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சதவீதத்தை வந்து சிறுபான்மை வாக்குகளை பிரித்தால் திமுக ஒரு ச பாதகமாகவே இருக்கும்ல.
ஏன்னா இப்போ ம். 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 திமுகவுக்கு போகுது. ம். ம்.
ரொம்ப கவனமாக டீல் பண்ணணுங்கிறேன் நான். நீ விஜய்க்கு ஒரு பாடம்னு சொல்கிறோம்னு நினைக்கிற மாதிரி திமுகவுக்கு இந்த விஷயம் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த பீகார் வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது டிஎம்கேக்கும் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நல்லாவே தெளிவாகவே இருக்காங்க அவங்க. விஜய் தனியாக நிற்கிறது தான் நமக்கு லாபம்னு என்கிட்ட ஒரு தலைவர் பேசுகிறாரு.
ஓ!
என்ன காரணம் சொல்லணும்? நூறு சதவீதம் சொல்கிறோம், சிறுபான்மை வாக்குகளை தான் விஜய் பிரிக்க போறாரு, அதனால தான் நாங்கள் அவரை தனியாக விட்டு வைக்கிறோம் அப்படின்னு தெளிவாக நினைக்கிறாங்க அவங்க.
ஓ! ம். இல்ல இந்த விவகாரத்துல அவ- அந்த அந்த அளவுக்கு உஷாரா ஒரு ஒரு பய உணர்வோட அணுகணுமா? ஏன்னா இப்ப சிறுபான்மையினர் வந்து தொடர்ந்து அவங்க தங்களுக்கான ஒரு அரணா தான் வந்து திமுகவை பார்ப்பாங்க. திமுக மீன்ஸ் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சி இருக்கு. ஓகே, ஆல் இந்தியா லெவல்ல காங்கிரஸ் தான் வந்து மாற்று பிஜேபிக்கு, பிஜேபி வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் ஒரு சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி என்பது இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்க டிஎம்கேக்கு தான் போடுவாங்க. டிஎம்கே காங்கிரஸ் அலைன்ஸ் தான் போடுவாங்க.
இல்லை திமுக மேலே இல்லை இல்லை அதுதான் நான் சொல்கிறேன், காங்கிரஸ் மேலே அதிருப்தி இல்லை, ஒரு அதிருப்தியான சிறுபான்மை திமுகலேயே உள்ள ஒரு வருத்தத்தில் உள்ள ஒரு சிறுபான்மை வாக்காளர்லாம் இது வரைக்கும் ஆப்ஷனே இல்லை.
காலங்காலமா அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. ம். ம்.
ஒன்று ஓட்டு போடாமல் இருப்பார், இல்லைன்னா வந்து ஓட்டு போட்டு திமுகவுக்கு போட்டுருவார். பிடிக்குதோ பிடிக்கலாங்க, எங்களுக்கு அவங்க இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இன்னும் ஒரு ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, ஏன் திரும்ப விஜய்க்கு போட்டு போகிறோம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம். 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 ஓகே.
அந்த விஷயத்துல திமுக உஷாரா இருக்கணும். ஏன்னா விஜய் வந்து தனியாக நிற்கிறவர் நம்மளுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாரு அப்படிங்கிறத திமுக அலட்சியமா இருந்துடக்கூடாதுன்னு என்னோட எண்ணம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அதே மாதிரி அலட்சியமா நினைச்சது தானே இன்னைக்கு நீ ஆர்ஜேடி அண்டு காங்கிரஸ் பெரிய அதல பாதாளத்துக்கு போயிட்டது. காரணம் என்னன்னா
ம்.
எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சிருச்சு இல்லை உங்களுக்கு. அதோட சூழ்நிலை தானே இன்னைக்கு வந்து ஜேடியு அண்டு பிஜேபி வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம். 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 இப்போ அந்த யாதவ் யாதவுக்கான கட்சி தான் ஆர்ஜேடி அப்படிங்கிற ஒரு முத்திரை அவங்களுக்கு இருக்கு.
அதுக்கு நான் சொல்றேன்,
ஆ, யாதவர்கள் அல்லாதவர்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வாக்களிச்சிருக்காங்க. அதனுடைய எதிரொலி தான் இந்த ரிசல்ட்ன்ற ஒரு பார்வையும் இருக்கு. அப்போ திமுக இந்த வரக்கூடிய தேர்தல்ல அஹ், எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு அஹ், பொ- பொறுப்பு இருக்குல்ல சார்?
திமுக அந்த பயம் இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். நான் திமுகவுக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அண்ணா திமுகவுக்கு அந்த பயம் இருக்கு இந்த சூழ்நிலையில.
ம். ம். ஓகே.
ஏன்னா அவங்க குறிப்பிட்ட சமூகத்துக்கு சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி அப்படி கொடுத்தாங்க.
ம். பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க. ம்.
ரெண்டாவது எடப்பாடி கொங்கு மண்டலத்திலோட முக்கிய தலைவரை தான் அப்படின்னு நினைக்கிறாரு அவரு.
தலைவர்களை எல்லாம் தூக்கி அடிச்சாரு. ம்.
முக்குலத்தோரை பிரிச்சு வச்சிருக்கிறாரு.
ம்.
ஸோ அண்ணா திமுக அந்த ஒரு பயம் இருக்க வேண்டியனா திமுக அந்த மாதிரி தன்னை பிராண்டிங்ல இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
தலைவர்கள் யாரும் தன்னைத்தானே இந்த ஜாதிக்கான தலைவர் மாதிரி திமுக தலைவர்கள் யாருமே அந்த மாதிரி தங்க தன்னை பிரகடனப்படுத்திக்கல.
ம். ம். ம்.
எல்லாமே ஒரு ஸ்மூக்காக தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி திமுக அந்த ஒரு ரிஸ்க்கு இருக்கிற மாதிரி நான் பார்க்கல.
இப்ப தி- இப்போ பிஜேபி பீகார்ல பீகார்ல நடந்தக்கூடிய சினாரியோ பாக்குறோம். பெண்கள் வாக்கை மையப்படுத்தி குறி வச்சு அஹ், அந்த நீங்க சும்மா ஸ்கீம்ஸ் எல்லாம் க- கடைசி நேரத்தில் அறிவிக்கப்பட்டு அவங்க அக்கௌண்ட்ல பணம் போய் ஏற்கனவே ஒரு மதுவிலக்கும் அமல்படுத்தி இருந்தார். அதுவும் நம்ம இங்க இதுல பார்க்க வேண்டியது. ஏன்னா அதனாலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலுக்கு ஆறு மாசம் முன்னாடி தான் போய் மாறினாரு.
பார்க்கணும்.
உடனே மக்கள் ஏத்துக்கிட்டாங்க நிதிஷ்குமார்.
ஆமாம், கரெக்ட்.
ஏன்னா பெண்கள் வந்து நம்புறாங்க, ஓகே அது ஒரு விலக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் அவர்கிட்ட இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த திமுக பாக்குறோம், மதுவிலக்கு மதுவிலக்கு இல்லை இங்க தமிழ்நாட்டுல. பட் ஆனா மகளிர் பேருந்து கொடுக்குறாங்க, இலவச பேருந்து, அதே போல ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, இதெல்லாம் வழங்கப்படுது. இவைகள் வெகுவாக பெண்களுடைய வாக்குகள் கவரப்படும் என்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ மிக சமீபத்துல இந்த ரிசல்ட் சமயத்தின் போது பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்களும் இதே போல தமிழ்நாட்டுல ஒரு பெண்களை வந்து நாங்க மையப்படுத்தி நாங்க பல திட்டங்களை வந்து அறிவிப்போம்.
என்ன சொல்ல போறேன்
இன்னும் குறிப்பா சொல்ல போனா நாங்க பூரண மதுவிலக்கே நாங்க கொண்டு வருவோம், பிஜேபியோட மேனிஃபெஸ்டோல வரும் அப்படின்றாங்க.
ஹக்கீம், ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கிறோம் கட்சியுடைய அறிவிப்புகளை தான் மக்கள் ஏற்றுக்குவாங்க.
ம்
நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கிறாங்க உரிமை தொகை, இல்லை நாங்கள் வந்தால் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கிறதுனால இல்லை, இன்னைக்கு வர்ற ஆயிரம் ரூபாங்கிறத மக்கள் நம்புவாங்க. அதனால நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஏன் நீங்கள் ஒன்றுமே இல்லை, பீகார் எலெக்ஷனில் என்ன பண்ணாரு, நாங்கள் கவர்மெண்ட் வந்த உடனே ஒரு வாரத்துக்குள்ள முப்பதாயிரம் ரூபா வந்துடும் உங்களுக்குன்னு சொன்னார். யார் சொன்னார்?
ஆஹ் இவரு Tejashwi Yadav அவர்கள்.
ஆர்ஜேடி ஆ சொன்னார், அனௌன்ஸ் பண்ணாரு.
ஆமா, மக்கள் ஏத்துக்கல.
ஆர்ஜேடி அனௌன்ஸ் ரொம்ப ஏற்றுக்கலல்ல.
ஆமா,
ஸோ அதனால நீங்கள் வந்து நாங்கள் பூரண மது விலக்குன்னு சொல்லலாம், நாங்கள் வந்து இனிமேல் வந்துட்டோம்னா உரிமை தொகை வந்து மூவாயிரம்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். பட் மக்கள் அந்த மாதிரிலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிறது கரெக்டாக வந்துட்டு இருக்குல்ல. பட் ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஒத்துக்கணும், இன்னைக்கு நிலைமையில இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது திமுகவுக்கு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தான், அதில் மாற்றமே இல்லை. அதே பீகாரா அதை பார்க்குறப்ப நான் கண்டிப்பாக இரநூறு ப்ளஸ் திமுக தற்போதைய நிலையில நல்லா தான் இருக்குது, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது.
பீகார் சினாரியோட ஒப்பிட்டு சொல்றீங்க.
காரணம் என்னென்னா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் எதிர்கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சு இருக்கிறாங்க, விஜய் தனியாக நிற்க போகிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது திமுகவுக்கு ஒரே ப்ளஸ் தான். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நம்ம சொல்ல வரோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த எஸ்ஐஆர் விஷயம் எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத நீங்கள் புள்ளி விவரங்கள் வெளியே வர வர தான் நம்மளுக்கு தெரியும், எந்தெந்த இடத்துல பாதிச்சிச்சு.
ம் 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 இப்போ மேபி அப்போசிஷன் பார்ட்டிஸ் இப்போ தரவுகள் எடுக்கலாம், எந்த மாதிரி எல்லாம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, நீக்கப்பட்டிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அது எப்படியும் ஒரு இன்னும் எப்படி இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் இது தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாடமாக திமுக எடுத்து ரொம்ப கவனமாக இந்த எஸ்ஐஆர் விஷயத்தில் ஓட் பேங்க் கொஞ்சம் கூட சிதறாமல் அழகாக தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு பார்வையாக இருக்கு.
ம் நிச்சயமா சார். இந்த பீகார் தேர்தல் தமிழ்நாட்டிற்கு சில செய்திகள் சொல்கிறது. இதை திமுக உணர வேண்டும் என்கிற பல விஷயங்களை மேற்கோள் காட்டியிருக்கீங்க. விஜய்க்கும் இது வந்து ஒரு தக்க பாடம் புகட்டும் இந்த பீகார் தேர்தல் மூலியமாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Prasanth kishore ஒரு இடங்களில் கூட வெல்ல முடியாத சூழ்நிலையிலும் சொற்ப வாக்குகள் தான் பெற்று அட்ரஸே இல்லாம போயிட்டாரு. ஸோ விஜய்க்கு தான் அது மறைமுகமான செய்தி அப்படின்ற ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிகே தான் விஜய், விஜய் தான் விஜய்.
ஓகே நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்களை எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.